ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் தலைப்பு முன் ஜென்ம மனைவியும் காதல் திருமணமும் என்பதாகும். எனதருமை நண்பர்களுக்கு ஜாதக பலன் கூறும் வேலை அதிகப்படியாக இருந்ததால் பல நாட்களாக எனது வீடியோக்களை தயாரித்து பதிவேற்றம் செய்ய என்னால் இயலவில்லை. தடங்களுக்கு வருந்துகிறேன். ஒரு நண்பர் முன்ஜென்ம மனைவியை பற்றிய ஜாதக ரீதியான சந்தேகத்தை வாட்ஸ்அப் மூலம் கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி இப்போது உங்கள் திரையில் தெரிகிறது, பாருங்கள். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் பிறந்து நமது சந்ததியை விருத்தி செய்வது கட்டாயமாக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு ஆணிற்கு பெண்ணும் பெண்ணிற்கு ஆணும் தேவைப்படுகிறார்கள். இதற்காக நம் முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டு உள்ள ஒரு முறையான கட்டமைப்பு தான் திருமணம் என்பதாகும். தற்போது திருமணங்கள் இரு முறைகளில் நடக் நடைபெறுகின்றன. அவற்றில் ஒன்று பெற்றோரால் நடத்தி வைக்கும் திருமணம், இன்னொன்று வயதுக்கு வந்த ஆணும் பெண்ணும் காதலித்து தாங்களே செய்து கொள்ளும் திருமணம் ஆகும். இதில் காதல் திருமணத்தை எடுத்துக்கொள்வோம். ஊரில் கோடிக்கணக்கான ஆண்களும் கோடிக்கணக்கான பெண்களும் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது வாலிப வயதில் இருக்கும் ஒரு ஆணிற்கு ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு, படிப்பு, பணம், அழகு, அந்தஸ்து போன்றவற்றை கடந்து வாலிப வயதில் இருக்கும் ஒரு பெண் மீது காதல் ஏற்பட்டு அவளையே திருமணம் செய்து கொண்டு தான் தனது வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தீராத ஆசை எப்படி ஏற்படுகிறது? இதை ஆய்வு செய்யும்போது நாம் பிறந்து இருப்பதே நமது பழைய கர்மாவை கழிப்பதற்காகத்தான். நமது போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகள், காதல்கள், அடைக்கப்படாத கடன்கள் போன்றவற்றை தீர்க்கவே நாம் தற்போது பிறந்து இருக்கிறோம். ஒரு ஆணிற்கு ஒரு பெண் மீது காதல் வருகிறது என்றால் அவளின் தற்போதைய அமைப்பை பார்த்து காதல் வருவதில்லை. போன ஜென்மத்தில் அவர்கள் இருவருக்கிடையே காதலர்கள் உறவோ அல்லது கணவன் மனைவி உறவோ கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அந்த பெண்ணை பார்த்த உடனேயே அந்த ஆணிற்குள் ஒரு அதீத ஈர்ப்பு ஏற்பட்டு அது காதலாக மாறுகிறது. அதேபோல் அந்த பெண்ணிற்குள்ளும் ஈர்ப்பு ஏற்பட்டு காதலாக மாறினால் இருவருக்கும் காதலித்து அவர்களின் பெற்றோர்கள் உற்றார் உறவினர் ஆகியோரை புறந்தள்ளிவிட்டு அவர்களாகவே காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். இவ்வாறு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு ஏற்படாமல் ஒருவருக்கு மட்டுமே ஈர்ப்பு ஏற்படுமானால் அதுவே ஒரு தலை காதல் என்று பெயர் பெறுகிறது. இந்த ஒரு தலை காதல் தீவிரமாக இருந்தால் தனது ஆசை நிறைவேறாத காரணத்தால் ஒன்று தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுதல், அதாவது தற்கொலை செய்து கொள்ளுதல், இல்லையேல் தனது இணையை தானே கொலை செய்து விடுதல் என்ற நிலைமை உருவாகின்றது. தற்போது காதல் திருமணத்திற்கான ஜாதக அமைப்பை பார்க்கலாம் பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை இயக்கும் பாவமாக ஏழாம் பாவமும் போன ஜென்மம் அதாவது பூர்வ புண்ணியத்தை இயக்கும் பாவமாக ஐந்தாம் பாவமும் இருக்கின்றன. இந்த ஏழாம் பாவமும் ஏழாம் பாவாதிபதியும் ஐந்தாம் பாவமும் ஐந்தாம் பாவாதிபதியும் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்ற தொடர்பை பெற்று அந்த கிரக தசாபுத்தி நடப்பிற்கு வரும்போது காதல் திருமணம் நடக்கும். இதை இரு உதாரண ஜாதக அமைப்பு மூலமாக பார்க்கலாம் பாருங்கள். இப்போது முதல் உதாரண ஜாதகம் உங்கள் திரையில் தெரிகிறது பாருங்கள். இது ஒரு ரிஷப லக்ன ஜாதகமாகும். இரண்டு மற்றும் ஐந்தாம் பாவாதிபதியான புதன் ஏழாம் பாவத்தில் புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். கூடவே லக்னாதிபதியான சுக்கிரனும் கேட்டை நட்சத்திரத்திலேயே இருக்கிறார். ஏழாம் பாவாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் பாவத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். இந்த மாதிரியான ஐந்து ஏழாம் பாவம் மற்றும் பாவாதிபதி தொடர்பு இருக்கும் ஜாதக அமைப்பு இருவருக்கும் இருக்குமானால் அவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். ஒருவருக்கு இந்த அமைப்பு இருந்து மற்றவருக்கு இல்லையேல் அது ஒரு தலை காதலாக இருக்கும். இப்போது இரண்டாவது உதாரண ஜாதகம் உங்கள் திரையில் தெரிகிறது பாருங்கள். இது ஒரு மீன லக்ன ஜாதகமாகும். இங்கு லக்னத்தில் லக்னாதிபதியான குருவும் நான்கு மற்றும் ஏழாம் பாவாதிபதியான புதனும் புதனின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். ஐந்தாம் பா பாவாதிபதியான சந்திரன் ஏழாம் பாவத்தில் தனது சொந்த நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறார். இங்கு லக்னாதிபதியான குருவும் நான்கு மற்றும் ஏழாம் பாவாதிபதியான புதனும் ஏழாம் பாவத்தில் இருக்கும் ஐந்தாம் பாவாதிபதியான சந்திரனின் ஏழாம் பார்வையை பெற்று இருக்கிறார்கள். இந்த ஜாதக அமைப்பு இருந்தாலும் காதல் திருமணம் நடக்கும். காதல் திருமணத்தில் முடியாமல் போகும் ஜாதக அமைப்பை எதிர்வரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.